மாவட்டத்தில் கந்து கொடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளது முறையாக அனுமதி பெறாமலும் பைனான்ஸ் தொழில் விதிமுறைகளை பின்பற்றாமலும் பொதுமக்களுக்கு அதிக வட்டிக்கு பணம் கொடுத்து வசூல் செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல் கண்காணிப்பாளர் பிரபாகரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார் கரூர் மாவட்டத்தில் முறையாக அனுமதி பெறாமலும் முறையாக பதிவு செய்யாமலும் பைனான்ஸ் தொழில் விதிமுறைகளை பின்பற்றாமலும் பொதுமக்களுக்கு அதிக வட்டிக்கு பணம் கொடுத்து வசூல் செய்வதும் பணம் கொடுக்காதவர்களை அடித்து துன்புறுத்துவது போன்ற சட்டவிரோதமான குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதாக தெரிய வருகிறது இதில் அதிகம் சிறு குறு வணிகர்கள் சிறு தொழில் செய்பவர்கள் தினசரி வேலைக்கு சென்று பிழைப்பு நடத்துபவர்கள் போன்றவர்கள் அவர்களின் அவசர தேவைக்காக கடனாக பணத்தை தனிநபரிடமும் நிறுவனங்களிலும் பெறும் கடன் கொடுப்பவர்கள் ஆசை வார்த்தை கூறி வெற்றி பத்திரத்தில் கையெழுத்தை பெற்று பணத்தை பின்பு பணத்தை வசூலிக்கும் பொழுது சட்டத்திற்கு புறம்பாக அதிகப்படியான வட்டியை வசூல் செய்து வருகிறார்கள் இது போன்ற கந்து வட்டிக்கு பணம் கொடுத்து அதிகப்படியான வட்டியை வசூல் செய்தல் தமிழ்நாடு சார்ஜிங் ஆஃப் ஆப் எக்ஸார்பிட்டி படி கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்படுவதுடன் அவர்கள் மீது சட்டப்படியான கடுமையான நடவடிக்கை எடுத்து குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்படுவார்கள் எனவும் அதே போல் பணம் வாங்குவார்களும் ஆவணங்களை படித்து பார்த்து கையெழுத்திட்டு பணம் பெறுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் மேலும் சட்டவிரோதமாக கந்துவட்டி வசூலில் ஈடுபடுவோர் பற்றி தகவல் தெரிவிக்க மாவட்ட காவல் அலுவலக தொலைபேசி எண் நூறு அல்லது ஜீரோ ஃபோர் த்ரீ டூ ஃபோர் டூ நைன் சிக்ஸ் நைன் என்ற எண்ணிற்கோ நேரடியாக தகவல் தெரிவிக்கலாம் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகரன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்